வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. காலையிலேயே இன்னைக்கு மணி 11, 11:30 ஆச்சு. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? சரியான மழைங்க, ஊற்றிக்கிட்டே இருக்குது. நானும் காலையில் போய் கடையில் மாட்டினேன். உங்கள் கோழிங்க என்ன ஆச்சு ஏதாச்சு ஒன்றுமே பார்க்க முடியல. பயங்கரமான மழை அடி பொழந்து கட்டுது. போய் இனிமேல் தான் போய் இந்த கிளைமேட்டில் கண்டிப்பாக வெளியே விட முடியாது. கொஞ்சம் அப்படியே தீனியை உள்ளாரையே போடலாமா என்னன்ட்டு வீட்டில் போய் தான் டிசைட் பண்ணணும். அங்கிட்டு எங்கள் கடை பக்கம் மழை இப்போ தான் விட்டுச்சு. சரின்னு சொல்லி போட்டு கிளம்பி வந்தால் இங்கிட்டு பாருங்க தூருது, நல்லா பெய்யுது மழை. என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியல. முதல்ல வீட்டுக்கு போய் சேருவோம். மழை இப்போ லைட்டாக விட்டுருக்கு. இருந்தாலும் வந்து நம்ம கோழி இன்னைக்கு திறந்து விட வேண்டாம். ஏன்னா இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நாள் வேறு, நம்மளும் இருக்க மாட்டோம். அது பாட்டுக்கு எங்கேயாச்சும் ஏறி எங்கேயாச்சும் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய தலைவலி. பத்தாததுக்கு நாய் வேறு கட்டி போடல. மழை டைமு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். என்ன பண்ணான்னா உள்ளாரையே தீனியை போட்டுற வேண்டியதான். எல்லாம் இப்படி மேலே ஏறி நிற்கிறாங்க. முதல்ல தீனி இறச்சி விட்டோம்னா எல்லாம் உள்ளே போயிடுவானுங்க. குஞ்சுங்களுக்கெல்லாம் அரிசியை போட்டு இந்த குஞ்சுங்களுக்கெல்லாம் தீனியை போட்டால் அப்படியே உள்டாவே இதுங்கெல்லாம் வந்துட்டு அரிசி அடிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கு. அதெல்லாம் போய் தீனியை சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுறது? ஆ சரி, ஏதோ ஒன்று சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு தெம்பாக இருந்தால் போதும். ஏன்னா இன்னைக்கு கண்டிப்பாக வெளியவே விட முடியாது. தண்ணியும் உள்ளாரையே வச்சாச்சு. இந்த அவளும் கொஞ்சம் பார்த்துக்கிறா கூடயே இருந்து, அதனால் பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆனால் அது ஃபுல்லாக எல்லாத்தையும் காலி பண்ணிடுச்சுங்க. அதுங்க போய் நின்றுச்சுன்னா டோட்டலாக ட்ரேவே காலி பண்ணி வெளியே கொடுத்துரும். இதுங்களுக்கு தான் இப்போ பிரச்சனை. சரி, அரிசி தான் பிறக்கிட்டு இருக்கு, பிறக்கட்டும். ஏதோ ஒன்று சாப்பிட்டு வளர்ந்தா சரி. இப்போ வெளியே இருந்துச்சுன்னா பிரச்சனையே இல்லை. இதுங்க எல்லாமே வந்து இப்போ தீனி வச்சுருக்கோம். நான் இப்போ அவுத்து விட்ருவேன். மழை லைட்டாக தான் தூறிக்கிட்டு இருக்கு. ஆனால் வந்து கொஞ்சம் இந்த நாயெல்லாம் வெளியே வேறு அவுத்து விட்ருக்கா, கொஞ்சம் பயமாக இருக்குது. அதனால தான் வந்து வெளியே அவுத்து விடல. எல்லாம் உள்ளாரே இருக்கட்டும். அவங்க ரெண்டு பேரும் அந்த குஞ்சுங்களை மேய்க்க போயிடுச்சுங்க. இவங்க ரெண்டு பேரும் இதுங்களை பார்த்துக்கிட்டு இருக்கு. சரி, ஏதோ ஒன்று நடக்கட்டும். அப்புறம் மத்தியானம் ஒரு ஷிஃப்ட் வந்து தீனியை போட்டு விட்டோம்னா கம்முன்னு இருக்கும். நான் இப்போ கோதுமை தான் போடலான்னு பார்த்தேன். நல்ல வேளை கோதுமை போடல. கோதுமை போட்டிருந்தோம்னா இவங்களுக்கெல்லாம் செட்டே ஆகிருக்காது. அரிசி கூட கொஞ்சம் ஜீரணமாகிக்கும். கம்பு ஒரு 2 கிலோ வாங்கி வச்சுக்கிட்டோம்னா இடையில கம்பு கொஞ்சம் சேர்த்து போடலாம். இந்த சொல்லி முடியல, மழை பிடிச்சிக்கிச்சு மறுபடியும்.
அதனால் இந்த மழைக்கு வெளியே விட வேண்டாம், இருக்கட்டும், கம்முட்டு எல்லாம் உள்ளார இருக்கட்டும். இப்போ தான் கொஞ்சம் அப்படி லைட்டாக மழை விட்டு கொஞ்சம் வெட்டாரிச்சிருக்கு. சரி, இதுக்கு மீறி இதை திறந்து விட்டோம்னா அப்புறம் நம்ம கடைக்கு போக முடியாது. அதனால் ஒன்றும் கொஞ்சம் அரிசியை போட்டு விட்டு போயிடலாம் கடைக்கு. அது பாரு எப்படி ஏறி எங்கே உட்காந்துருக்கோம். இங்கே ஒன்று உட்காந்துருக்கு பாரு. எப்படி இங்கே வந்துட்டே தெரில, இங்கே உட்காந்துருக்கு. அவ வேற யாரையும் விட மாட்டேங்கிறா, சண்டை போடு போடுன்னு போட்டுக்கிட்டு இருக்கா. வெளியெல்லாம் யாரும் விட முடியாது, எல்லாம் அப்படி உள்ளாரே இருங்க. அரிசி மட்டும் அறுத்து விட்டாச்சு, அறுத்து விட்டு தண்ணி வச்சாச்சு. கிண்ணி கோழி இங்கே உக்காந்துருக்கா. இதுங்க எல்லாம் அப்படியே பிறக்கிட்டு உக்காந்துருக்கு. ஏன்னா இதுங்க உள்ளார இருக்கப்போ இதுக்கு தீனியை போட்டோம்னா இதோட தீனியை ஃபுல்லாக இதுங்க எல்லாம் திண்டு போடுது. அதனால் நாளைக்கு இது எல்லாத்தையும் அவுத்து விட்டு அதுக்கப்புறம் தான் பண்ணணும். அதுவும் தெரியல, இன்றைக்கி ஒரு நாள் கடத்தியாச்சு. நாளைக்கு கொஞ்சம் மழை இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதுக்கு தகுந்தாப்புல பிளான் பண்ணி பண்ணணும்.